வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு. இந்த வழக்கு விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து கள்ளக்குறிச்சியில் மாற்றம் செய்யப்பட்டு சிஜிஎம் கோர்ட்டு கள்ளக்குறிச்சியில் ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் போய் நீங்கள் உங்களுடைய வழக்கை வந்து கண்டினியூ பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சமீபத்தில் நடந்த புயல் வந்து சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் எல்லாம் தாக்கிட்டு வெள்ள சேதம் மாதிரி ஏற்படுத்திட்டு இப்போ வந்து டைவர்ட் ஆகி தென் மாவட்டங்களுக்கு போய் தூத்துக்குடி, திருநெல்வேலி, காயல்பட்டினம்னு அடித்து நொறுக்கியிருக்கு. அதே மாதிரி இங்கேருந்து அங்கே ஷிஃப்டான மழை வந்து விழுப்புரத்துலேருந்து கள்ளக்குறிச்சிக்கு போய் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தா அதில் சிஜேஎம் கோர்ட்டே இன்னும் அமையலை அப்படிங்கிற தகவல் தான் நமக்கு கிடைக்குது. ஸோ சிஜேஎம் கோர்ட் வந்து அமர்வு ஏற்படுத்திட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் அதில் வந்து யாரும் சிஜேஎம் வந்து வரல, இன்னும் அது அமர்வு இன்னும் ஏற்படுத்தலை அப்படிங்கிறது தான் கடைசியாக கிடைச்ச தகவல். சகோதரி செல்விட்ட காலையில் ஃபோன் பண்ணி பேசும்போது அவங்களும் இதே தகவலை தான் சொன்னாங்க. இன்னும் கோர்ட்டே அமைக்கலையா சார், அது அப்படியே கிடப்பில் போட்ட மாதிரியே இருக்குது, ஏற்பாடு பண்ணுறாங்களா இல்லையாங்கிறதே தெரியல அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு தகவல் சொன்னாங்க. ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மர்ம தேசமாகவே நம்ம சொல்லிட்டு இருந்த மாதிரி ஏற்கனவே இந்த வழக்கு வந்து ஸ்ரீமதியோடைய மரணத்தில் இருந்த மர்மம் வந்து இந்த வழக்குலையும் தொடருது அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே தான் இப்போவும் தொடர்ந்துட்டு இருக்கு. விழுப்புரம் கோர்ட்லேருந்து தூக்கி கள்ளக்குறிச்சியில் போட்ட உடனே நமக்கு ஒரு விடிவு காலம் கள்ளக்குறிச்சியில் தான் கிடைக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்க நேரத்தில் அந்த விடியலே சூரியன் வந்து இன்னும் மேலேயே வராது அப்படிங்கிற இதில் வந்து இப்போ அமுங்கியே இருக்கு. ஸோ இது எப்போ வெளியில் வந்து வெளிச்சத்தை கொடுத்து அதுக்கப்புறமா இந்த வழக்கை வந்து முன்னணி கொண்டு வந்து லிஸ்டிங் கொண்டு வந்து இதை ஹியரிங் கொண்டு வருவாங்க அப்படின்னு பார்ப்போம். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சகோதரி செல்வி தரப்பில் சொல்கிறது வந்து சிஜேஎம் கோர்ட்டை அமைச்ச உடனே அவங்களே மேஜிஸ்ட்ரேட் எல்லாம் அலாட் பண்ணதுக்கப்புறம் அவங்களே கால் ஃபார் பண்ணி சம்மன் அனுப்பி கூப்பிடுவாங்க, அப்போ தான் நம்ம வந்து அங்கே போகணும், அது வரைக்கும் நம்ம வந்து எங்கே போய் கேட்கறது அப்படிங்கிறது தெரியல. விழுப்புரத்துலேயும் கேட்க முடியாது, இப்போ கள்ளக்குறிச்சியிலையும் கேட்க முடியாது. ஏன் கள்ளக்குறிச்சியில் கேட்க முடியாதுன்னா கள்ளக்குறிச்சியில் சிஜிஎம்மே இல்லை இன்னும். ஸோ அங்கே போய் யார்கிட்ட போய் கேட்கறது இந்த வழக்கு எப்போ வரும் அப்படின்னு சொல்லி அது ஒரு சிக்கலாக இருக்குது, இடியாப்ப சிக்கல். இப்போ விழுப்புரத்தில் போய் கேட்டால் உங்கள் வழக்கை வந்து நாங்கள் கள்ளக்குறிச்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம், உங்கள் ஃபைலெல்லாம் அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். பண்ணிட்டாங்களா, அன்னைக்கு பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க, பண்ணிட்டாங்களான்றது தெரியல. ஏன்னா சிஜேஎம் கோர்ட்டு அமைச்சு மேஜிஸ்ட்ரேட் போட்டதுக்கப்புறம் தான் அது டிரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இவங்க அனுப்பிட்டாங்கன்னா அதை வாங்கி எங்கே வச்சுருப்பாங்க, கிடப்பில் போடுவாங்க, அதில் உள்ள ஆதாரங்கள் சாட்சிகள்லாம் காணா போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ஏற்கனவே எடுத்து வச்ச சாட்சி ஆதாரங்கள் கொஞ்சம்தான். அந்த கொஞ்ச நெஞ்ச சாட்சி ஆதாரங்களும் இந்த ஃபைல் டிரான்ஸ்ஃபரு, அந்த கேஸ் கட்டு டிரான்ஸ்ஃபரு அப்படின்றதுல வந்து ஏதாவது காணா போகிறதுக்கோ சேதாரம் ஆகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இப்போ மழை வெள்ளம் வேற பயமுறுத்திட்டு இருக்கு. இந்த மழை வெள்ளத்தால் சேதமாயிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்டால் நடக்காது அப்படின்னு சும்மா ஒட்டுமொத்தமாக சொல்லவும் முடியாது, நடக்கும் அப்படின்னு சொல்லவும் முடியாது. ரெண்டுக்கும் நடுவில் தான் இருக்குது, எது வேணால் நடக்கலாம். ஏன்னா இதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு மர்ம தேசமாக தான் அது வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு இந்த வழக்கு. ஸோ இந்த ஸ்ரீமதியோடைய மரணம் வந்து 1.5 வருஷமாயும் எப்படி நடந்தது அப்படிங்கிறதே தெளிவுபடுத்தப்படாத சூழ்நிலையில் இந்த கள்ளக்குறிச்சியில் நடக்கக்கூடிய கேஸை வந்து விழுப்புரத்துலேருந்து மாற்றம் செய்யப்பட்டு கள்ளக்குறிச்சியில் நடத்த கேஸ் வந்து மேஜிஸ்ட்ரேட் அமைச்சு சிஜேஎம் அமைச்சு அதில் மேஜிஸ்ட்ரேட் போட்டு அவங்க வந்து இந்த வழக்கில் எது முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குன்னு சொல்லிட்டு லிஸ்டிங் பண்ணி அந்த லிஸ்டிங் படி இவங்களுக்கு சம்மன் அனுப்பி இவங்களை கூப்பிட்டு இதெல்லாம் எப்போ நடக்கிறது, நடக்குமா அப்படிங்கிறதே இப்போ திடீர்னு சந்தேகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து வழக்கை கிடப்பில் போடுறதுக்கான ஒரு வேலையாக தான் அது பார்க்கப்படுது மக்களால். 13ஆம் தேதி இதை வாய்தா கொடுத்துருந்தாங்கன்னா 15ஆம் தேதி சிஜேஎம் அமர்வு ஏற்படுத்திடுவாங்க அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இருக்கும்போது இன்னுமே, அதாவது 15ஆம் தேதி போய் இன்னைக்கு 19 20 தேதி ஆயிருச்சு, இன்னைக்கு வரைக்கும் சிஜேஎம் அமர்வு ஏற்படுத்தலை அப்படின்னு சொன்னாக்கா இது ஆமை வேகத்தில் போகக்கூடிய ஒரு வேலையாக தான் பார்க்கப்படுது. இது வருங்காலத்தில் ஃபியூச்சரில் இந்த கேஸ் நடத்தும் போது எப்படி கொண்டு போக போகிறாங்க, இந்த கேஸு சம்மன் அனுப்பி விசாரணைக்கு எப்போ கூப்பிடுவாங்க அப்படிங்கிறது வந்து இப்போ கோர்ட்டு கையில் இருக்குது. பால் is in court அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோர்ட்டில் இப்போ இருக்குது, அவங்க கையில் தான் இருக்குது. இந்த எப்போ இந்த வழக்கு விசாரணைக்கு கூப்பிடணும், இவங்களுக்கு சம்மன் அனுப்பி இவங்க தரப்பையும் பள்ளி தரப்புக்கும் சம்மன் அனுப்பி கூப்பிடணும் அப்படிங்கிறது வந்து அவங்க கையில் இருக்குது. அது எப்போ கூப்பிடுவாங்கன்றது ஆண்டவனுக்கும் அந்த உட்கார போகிற மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் தான் வெளிச்சம். ஸோ இப்படி இருக்க சூழ்நிலையில் இந்த வழக்கை ஏற்கனவே சிஜேஎம் இருக்கக்கூடிய ஒரு கோர்ட்டு ஏதாவது ஒரு கோர்ட்டுக்கு மாற்றம் செய்யணும் அப்படின்ட்டு மக்கள் கோரிக்கை. மக்கள் கமெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, இந்த வழக்கையே வேற ஸ்டேட்டுக்கு மாத்திருங்க, கேரளாவுக்கு மாத்துங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கை வைங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கோரிக்கை வைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு முடியாது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா இன்னும் இப்போ இருக்கிற ஆரம்ப கட்டத்தில் வந்து இந்த வழக்கை வந்து அடுத்த கோர்ட்டுக்கு மாற்ற முடியாது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தாக இருக்குது. இதுக்கு வந்து வக்கீல்கள் வந்து சரியான பதிலை வந்து அவங்க தான் சொல்ல முடியும். ஸோ நமக்கு 3 நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் பாப்பா மோகன் சார் நமக்கு தெளிவாக ஒரு விஷயத்த சொன்னார். அதாவது புரோட்டோக்கால் படி இது விழுப்புரம் கோர்ட்லேருந்து சிஜேஎம் அமர்வு கள்ளக்குறிச்சியில் ஏற்படுத்துவாங்க. அது ஏற்படுத்துறதுக்கான அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் இருக்குதான்னு முதல்ல பார்க்கணும். அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்து இதுக்கான கோர்ட்டு ஹாலை ஒதுக்கி அந்த கோர்ட்டு ஹாலுக்கு யார் சிஜேஎம்மா உட்கார போகிறாங்கன்றத ஒரு நீதிபதி அலாட் பண்ணி அவங்களுக்குள்ள என்னென்ன ஏற்பாடுகள் எல்லாம் பண்ண முடியுமோ அந்த ஏற்பாடுகள்லாம் இருக்கா, அந்த வசதிகள்லாம் இருக்கா அந்த கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் அப்படின்னு பார்த்துட்டு அதெல்லாம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்டு தான் அந்த சிஜேஎம் வந்து அமர்வாங்க. அது ஸோ அப்படி அந்த அமர்வு வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இன்னுமே சிஜேஎம் அலாட் பண்ணலை அப்படிங்கும்போது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறது கள்ளக்குறிச்சிக்கு போய் பார்த்தா தான் தெரியும். அந்த பில்டிங்கில் வந்து இந்த கோர்ட்டு ஹால் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அது கோர்ட்டு போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 10-15 நாளைக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு வருமா அப்படிங்கிறதே சந்தேகம். அதுக்குள்ளே வந்துடுச்சுன்னா லிஸ்டிங் பண்ணி சம்மன் அனுப்பி கூப்பிட்டாங்கன்னா அது பெரிய விஷயமா தான் பார்க்கப்படுது. ஸோ இன்னும் ஒரு 15 நாள் நம்ம வந்து 15 நாளுன்னு சொல்கிறது ஒரு சும்மா ஒரு குத்து மதிப்பாக தான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் எவ்வளோ நாள் ஆகுங்கிறது யாருக்குமே தெரியாது. ரெண்டு பேருக்கு தான் தெரியும். ஒன்று ஆண்டவனுக்கு தெரியும், இன்னொன்று அந்த அமரப்போகிற அந்த சிஜேஎம் மேஜிஸ்ட்ரேட் இருக்கார்ல அவருக்கு தெரியும். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு விஷயம் வந்து மக்களுக்கு எப்போ தெரியும் அப்படின்னா, சம்மன் அனுப்பி சகோதரி செல்விக்கு கூப்பிட்டு நீங்கள் ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போடுறீங்களா, நீங்கள் கேட்ட ஆவணங்களை நாங்கள் கொடுக்கறதுக்கு இவங்க கேட்ட மனு போட்டிருக்காங்க இல்லையா, அந்த மனுக்கான பதிலை அவங்க சொல்லுவாங்க. ஸோ சம்மன் அனுப்பி கூப்பிடுறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும் அவங்களுக்கு. அது எப்போ அப்படிங்கிறதுக்காக காத்துட்டே தான் இருக்கணும். நம்ம எவ்வளோ நாள் காத்துட்டு இருக்கணுங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லவும் முடியாது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து அவங்க என்னென்ன வழக்கு முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குன்னு அவங்க டிசைட் பண்ணுறாங்களோ அந்த வழக்கெல்லாம் முதல்ல கூப்பிட்டு அதை லிஸ்டிங் கொண்டு வந்து விசாரிப்பாங்க. ஸோ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம சிஜேஎம் அமர்வு ஏற்படுத்திட்டாங்கன்னா நம்ம போய் வந்து கோரிக்கையாக வைக்கலாம், இந்த வழக்கை வந்து கொஞ்சம் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அமர்வே இன்னும் ஏற்படுத்தலைங்கும் போது யார்கிட்ட போய் முறையிடுறது அப்படிங்கும்போது மறுபடியும் விழுப்புரத்தில் போய் ஏதாவது மனு போட முடியுமா அப்படிங்கிறத தான் பரிசீலனை பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ பாப்பா மோகன் சார் இது வந்து யூஸ்வலான ஒரு ருட்டீன் ப்ரொசீஜர் தான், இதில் வந்து உள்ளடி வேலைகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிட்டாரு. ஆனால் நமக்கு வந்து இந்த வழக்கு போகும் போக்கை பார்த்து நமக்கு சந்தேகம் வர்றது இயல்பு தானே. ஸோ மூத்த வழக்கறிஞர் ஒரு விஷயத்தை அடித்து சொல்கிறாரு இப்படி தான் அப்படிங்கும்போது அதையும் நம்பி தான் ஆக வேண்டியிருக்கு. ஸோ இதே மாதிரி விஷயங்கள் வந்து ஏற்கனவே நடந்திருக்கான்னு பார்த்தா ஏற்கனவே நடந்து இருக்கலாம். ஸோ அதுக்கான முன்னுதாரணங்கள் இருக்குது. ஸோ அது வந்து அவங்களுக்கு தான், வக்கீல்களுக்கு தான் தெரியும். நம்ம வந்து எல்லா வழக்கையும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது இல்லையா, இந்த வழக்கை மட்டும்தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கனால இந்த வழக்கை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இந்த வழக்கு வந்து எப்போ வருது அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். குறைஞ்சது ஒரு 10-15 நாளாவது வெயிட் பண்ண வேண்டி வரும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், வேற வழி இல்லை. ஏன்னா நடப்பது நல்லவையாக நடக்கும், நடக்கிறது நல்லவையாக நடக்கணும், நடக்க போகிறதும் நல்லவையாக நடக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணமாக இருக்குது. ஆனால் அதுக்கு மாற்றமாக தான் எல்லாமே நடந்துட்டு இருக்குது இது வரைக்கும். ஸோ ஃப்யூச்சர்லேயாவது இந்த வழக்குக்கு ஒரு நல்ல நீதி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை பாப்பா மோகன் சார் மூலமாக நமக்கு தெரிய வந்தது. ஸோ இந்த வழக்கில் அவர் கிடைச்சது, நமக்கு கிடைச்சது ஒரு வரப்பிரசாதம் தான்.
ஸோ அடுத்தடுத்த ஹியரிங்கில் அவர் எப்படி கொண்டு போக போகிறாரு இந்த வழக்கை அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அது வரைக்கும் இப்போதைக்கு இந்த தகவல் தான். வேறு தகவல் இல்லாதனால தான் 3 நாளாக வீடியோ போட முடியல. அதுவும் இல்லாமல் மனைவிக்கு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிற வேலை இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் வெள்ளம் பாதிச்சு சில பொருட்கள்லாம் சேதம் அடைஞ்சிருந்தனால அதையும் கொஞ்சம் சரி பண்ண வேண்டியிருந்தது. ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ ஃப்ரீயாக இருக்கனால போடுறேன். ஆனால் விஷயம் இதுதான். இப்போதைக்கு நான் திரட்டிய தகவல் படி சிஜேஎம் கோர்ட் வந்து இன்னும் அமைக்கப்படலை அப்படிங்கிறது சகோதரி செல்வி சொன்ன தகவல். அதை வந்து உங்ககிட்ட சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். வேறு ஏதாவது தகவல் இருந்தால் சொல்கிறேன். இப்போதைக்கு இவ்வளோதான்.